வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஐபிபிஎஸ்ல ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ டிகிரி முடித்தால் வங்கியில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் அப்ளை பண்ணுங்க. ஸோ அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 21 தான் லாஸ்ட். இன்னும் ஒரு 2 வீக்ஸ் தான் இருக்குது. ஸோ கரெக்டாக அப்ளை பண்ணிடுங்க. ஸோ அதை பற்றி இந்த வேலைவாய்ப்பு பற்றி ஃபுல் டீட்டெயிலாம் ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்ன போஸ்ட்காக ஆள் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா பிஓ சொல்லக்கூடிய probationary officer and management trainees, இதுக்காக ஆட்கள் எடுக்கிறாங்க. இதில் மொத்தம் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ். ஓகே, இப்போ எப்போ ஆன்லைன் அப்ளை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபீஸ் பே பண்ணுறதுக்கும் டேட் அதே தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீ எக்ஸாமினேஷன், அதாவது முன்னாடி மோக் டெஸ்ட் மாதிரி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் வரும் சொல்லியிருக்காங்க. கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் வரும். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிலிம்ஸ் இருக்கும். ஓகே, ப்ரிலிம்ஸு, அடுத்து மெயின்ஸு, அடுத்து வந்து இன்டர்வியூ. ஓகேவா? ஸோ ப்ரிலிம்ஸ் வந்து உங்களுக்கு எப்போ நடக்கும்னா அக்டோபர். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர், இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரி பிப்ரவரி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அனைத்தும் பார்த்தா டென்டேட்டிவாக டேட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஐபிபிஎஸ் வெப்சைட்டை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு மாற்றம் அப்படின்னா நம்ம அங்கே போய் தான் பார்த்து செக் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அப்ளை பண்ண டேட் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டென்டேட்டிவாக இதுவும் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சில பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எவ்வளோ வேகன்சி நம்ம கரெக்டாக ரிப்போர்ட் பண்ணல. ஆனால் கொடுத்த பேங்க்ல வேகன்சி பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4455 வேகன்சி இருக்குது. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸும் உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த பேங்க்ல எவ்வளோ வேகன்சி கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கான ஏஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1/8/2024 தேதியை பொறுத்து. ஓகேவா? மினிமம் 20, மேக்ஸிமம் 30. மினிமம் 20, மேக்ஸிமம் 30. இதே நீங்கள் எஸ்சி எஸ்டி இருந்தால் இதோட ஒரு 5 வருஷம் கூட்டிங்க, 35 வயசு வரைக்கும். இதே ஓபிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு கூட்டிங்க, 33 வயசு வரைக்கும். இதே நீங்கள் பிடபிள்யூபிடி இருந்ததுன்னா ஒரு 10 வயசு கூட்டிங்க, 40 வயசு வரைக்கும் நீங்கள் பண்ணலாம், நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதெல்லாம் எக்ஸ் சர்வீஸ்மேன் விடோஸ் உங்களுக்கு தனித்தனியாக இருக்குது. ஸோ அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இதுக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி முடிச்சாலே போதும். என்ன பண்ணால் நீங்கள் எலிஜிபிள் தான் அட்டன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கான ஃபீஸ் பார்த்தோம் அப்படின்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி ஓகே இந்த கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 175 ரூபா தான் ஃபீஸு. இதே இது நீங்கள் இது இல்லாமல் மற்ற கேட்டகரியில் இருந்தால் உங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 850 ரூபா ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபீஸ் பே பண்ண லாஸ்ட் டேட்னா தான் ஆகஸ்ட் 21 தான் லாஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு இதுக்கான ப்ராசஸ் எப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ. ஓகே, ப்ரிலிம்ஸில் ஓகே எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்கன்னா 100 கொஸ்டின் 100 மார்க். இதில் என்னென்ன இருக்கும்? இங்கிலீஷை 30 கொஸ்டின் 30 மார்க்கு, ஆப்டிடியூட் 35 கொஸ்டின் 35 மார்க்கு, ரீசனிங் 35 கொஸ்டின் 35 மார்க். இது வந்து எந்த மொழின்னு கரெக்டாக சொல்லிப்பாங்க. இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும், ஆப்டிடியூட் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் இருக்கும், ரீசனிங்கும் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இது ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் மெயின்ஸ்க்கு நம்ம வருவோம். மெயின்ஸில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அப்ஜெக்டிவாக இருக்கும், டிஸ்கிரிப்டிவ் ரெண்டுமே உங்களுக்கு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா first reasoning and computer aptitude வந்து பார்த்தீங்கன்னா 45 கொஸ்டின் 60 மார்க்.
அடுத்து ஜென்ரல் எக்கனாமி பேங்கிங் அவேர்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40 கொஸ்டின் 40 மார்க்கு. இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா 35 கொஸ்டின் 40 மார்க்கு. அடுத்து டேட்டா அனலைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 35 கொஸ்டின் 60 மார்க். மொத்தம் 155 கொஸ்டின் 200 மார்க். ஓகேவா? இது இல்லாமல் உங்களுக்கு என்ன இருக்குன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜில் லெட்டர் ரைட்டிங் அண்ட் எஸ்ஏ இருக்கும். 2 கொஸ்டின் கேட்பாங்க, 25 மார்க். ஓகேங்களா? இந்த மெயின்ஸ் நம்ம கிளியர் பண்ணாத நெக்ஸ்ட் நம்ம எங்கே போவோம்னா இன்டர்வியூ போவோம். ஓகேவா? இன்டர்வியூ செலக்ட் ஆகி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். ஓகே. அதே மாதிரி இந்த எக்ஸாம் சென்டர் வந்து எங்கெங்க இருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாகர்கோயில் இந்த மாதிரி முக்கியமான இடம்லாம் கொடுத்துருப்பாங்க. ப்ரிலிம்ஸ் வந்து நிறைய இடத்துல நடத்துவாங்க. மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள் மட்டும்தான். சென்னை, மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர் இந்த இடங்கள் மட்டும்தான் மெயின்ஸ் நடத்துவாங்க. ஓகேவா? ப்ரிலிம்ஸ் மேக்ஸிமம் நிறைய இடத்துல நடத்துவாங்க. ஸோ கரெக்டாக எழுதுங்க. அதுக்கப்புறம் மெயின்ஸ் இங்கே மட்டும்தான் நடத்துவாங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அனைத்து தகவலும் கொடுத்துருப்போம். ஏதாவது ஒரு தகவல் மிஸ் பண்ணுனா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதுக்கான தகவல் கொடுக்க ரெடியாக இருக்கும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸை தொடர்ந்து பெற நம்முடைய ஸ்டேட் வித் தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.